எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஒரு காட்டுல விலங்குகள் எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தன.
நண்பர்களே, இப்போது நம்மோட விளையாட ஒரு புது நண்பர் வரப்போறாரு. புது நண்பரா? யார் அவர்? அவரை நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவருக்கு 4 கால்கள் இருக்கும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். மாடு தானே?
அட, மாடு இல்ல. எல்லா விலங்குக்கும் 4 கால்கள் தானே இருக்கும். அடுத்த குறிப்பை சொல்றேன், கேளுங்க. அவருக்கு கூரான கொம்புகள் இருக்காது. ஆனா அவரோட உருவம் ரொம்ப பெரியது.
நான் சொல்லட்டுமா? அவர் யானை தானே?
ம்ஹும். அவருக்கு நீண்ட தும்பிக்கை இருக்காது. ஆனா வேகமா ஓடுவாரு.
எனக்கு தெரியும், சிறுத்தை தானே?
இல்ல இல்ல, அவருக்கு கருப்பு புள்ளிகள் இருக்காது. நீண்ட கால்கள் இருக்கும்.
அவர் வரி குதிரை தானே?
இல்ல இல்ல, அவருக்கு கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது. நீண்ட கழுத்து இருக்கும்.
ஐ, தெரிந்துவிட்டது, ஒட்டகம் தானே?
இல்ல, அவருக்கு உருண்டையான திமில் இருக்காது. உடல்ல அவருக்கு கட்டம் கட்டமா இருக்கும்.
ஓ, நாங்க கண்டுபிடிச்சிட்டோமே. அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.